ஃபிட்னஸ்னால் போச்சர் கரெக்ஷன், போச்சர் கரெக்ஷன்னா ஃபிட்னஸ். ஆமாங்க, ஃபிட்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி போச்சர் கரெக்ஷனை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு தெரியலனா அந்த ட்ரைனர் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கணும். ஒரு ட்ரைனருக்கு தெரியலனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த போச்சர் கரெக்ஷன் எந்த அளவுக்கு முக்கியன்றதை நீங்கள் ஃபிட்னஸில் கண்டிப்பாக தெரிஞ்சே இருக்கணும். ஏன்னா ஃபிட்னஸ் பண்ணும்போது இந்த உங்களுடைய பாடி கரெக்டான போச்சரில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஃபிட்னஸில் அடுத்தடுத்த லெவல் போக முடியும். ஒருவேளை ஒரு ஒர்க் அவுட் செய்யும்போது உங்களுக்கு அந்த போச்சர் வரல அப்படின்னா அந்த ஒர்க் அவுட்லேருந்து மட்டும் இல்லை, வேறு எந்த ஒர்க் அவுட்டில் இருந்தாலும் உங்களால் நெக்ஸ்ட் லெவல் போக முடியாது. ஸோ உங்களுடைய பாடி கரெக்டான போச்சரில் நீங்கள் லேர்ன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஃபிட்னஸில் நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ஒருவேளை உங்களால் ஒரு போச்சர் கொண்டு வர முடியல, உங்களுடைய பாடி வந்து ரொம்ப போச்சர் தப்பாக இருக்குது, உங்கள் ஷோல்டர்லாம் வந்து ரொம்ப டில்ட் ஆகிருக்கு, உங்களுடைய செஸ்ட்டு ரொம்ப டைட் மசிலாக இருக்குது, அதனால் ஷோல்டர் டில்ட் ஆகிருக்குன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக ட்ரைனர் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி போச்சர் தப்பாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பார்பல் வச்சோ இல்லை நிறைய சயின்டிஃபிக்கான ஃபிட்னஸ் ட்ரைனிங் நிறைய இருக்குது. ஸோ நான் என்னுடைய ஸ்டுடியோவில் போச்சர் கரெக்ஷன், அதாவது போச்சர் தப்பாக இருக்குது அப்படின்னா நான் இந்த மாதிரியான சயின்டிஃபிக்கான ஃபிட்னஸ் ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அந்த போச்சரை முதல்ல நான் கரெக்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் ஸோ ஃபிட்னஸ் ட்ரைனிங்லேயே நான் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவேன். ஸோ ஃபிட்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபீஸ் கட்டிட்டோம், ஜிம்மு ஜாயின் பண்ணிட்டோம், ஏனோ தானோன்னு ஃபிட்னஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்லெஸ், இதெல்லாம் வந்து யூஸே கிடையாது. ஸோ ஃபிட்னஸ் பண்ணுறவங்க மருத்துவம் எப்படியோ அதே மாதிரி தான் ஃபிட்னஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். இந்த மாதிரியான ஃபிட்னஸ் ட்ரைனிங், இந்த மாதிரியான ஒரு போச்சர் கரெக்ஷன், சயின்டிஃபிக்கான ஃபிட்னஸ் ட்ரைனிங் உங்களுக்கு ஆன்லைன்லேயோ இல்லை சோஷியல் மீடியாலோ இது வரைக்கும் யாருமே சொல்லி தந்தது கிடையாது. ஏன் இன்றைக்கி ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் டேரெக்டாக போய் ஒரு ஜிம்மே ஜாயின் பண்ணாலும் அந்த ஜிம்மில் சொல்லி தருவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரி எப்படியாவது மக்களை கன்வே பண்ணி ஜிம்மை ஜாயின் பண்ணி வச்சிடணும், அதில் மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல ட்ரைனரால் மட்டும்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுன்றதை நான் நம்புகிறேன். என்னோடய ஃபிட்னஸ் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரே நோக்கம், என்கிட்ட ட்ரைனிங் பண்ணுறவங்க உடற்பயிற்சியிலையும் சரி, உணவு பழக்கத்துலையும் சரி, அதில் இருக்கிற ஆழமான அறிவியலை தெரிஞ்சுக்கணும். புரளியான விஷயங்களை நம்பி ஏமாறக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு நல்ல ஃபிட்னஸ் ட்ரைனராக இது என்னுடைய கடமையாக தான் நான் பார்க்குறேன். ஒரு நல்ல ஃபிட்னஸ் ட்ரைனராக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது உடற்பயிற்சி செய்கிறவங்க அழகுக்காக மட்டும் உடற்பயிற்சி செய்யாதீங்க, அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்காகவும் அதே மாதிரி ஆரோக்கியத்திற்காகவும் மட்டுமே ஃபிட்னஸை கண்டினியூ பண்ணுங்கன்றது என்னுடைய சின்ன advice. So thank you, thanks for வாட்சிங்.